கல்லுக்கூட்டத்தில் குப்பை கொட்ட வந்த லாரிக்கு அபராதம். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள வெட்டுமடை பகுதியில் இன்று பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் குப்பைகளை ஏற்றிக்கொண்டு வந்த ஒரு டிப்பர் லாரி குப்பைகளை கொட்ட முயற்சித்தது. அப்போது சாலையோரம் தனியார் நிலத்தில் கழிவுகளை கொட்டும் போது பின்பக்கம் பாரம் தாங்காமல் லாரியின் முன்பக்கம் உயர்ந்து தொங்கி நின்றது. இதனால் அங்கு வாகனங்கள் செல்ல முடியாமல் போக்குவரத்து தடை ஏற்பட்டது. தகவலறிந்த குளச்சல் போலீசார் வாகனங்களை மாற்றுப் பாதையில் திருப்பிவிட்டனர். மேலும் கல்லுக்கூட்டம் பேரூராட்சித் தலைவர் மற்றும் பணியாளர்கள் அங்கு விரைந்து சென்று குப்பைகள் குறித்து டிப்பர் லாரி ஓட்டுநர் மற்றும் கிளீனரிடம் கேட்டனர். அப்போது அவர்கள் குழித்துறை நகராட்சி குப்பைகளை இங்கு கொட்ட வந்ததாக தெரிவித்தனர். இதையடுத்து அங்கு குப்பைகளை கொட்ட எதிர்ப்பு தெரிவித்தனர். பின்னர் கல்லுக்கூட்டம் பேரூராட்சி நிர்வாகம் குப்பை கொட்ட வந்த டிப்பர் லாரிக்கு ரூபாய் முப்பதாயிரம் அபராதம் விதித்தது. இதையடுத்து குப்பையை கொட்டாமல் டிப்பர் லாரி திரும்பி சென்றது. இந்த சம்பவத்தில் வெட்டுமடை மேற்கு கடற்கரை சாலையில் சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.